கடல், கடல் அலைகள், கடற்கரை, கடல் பாறைகள் எவ்வளோ அழகு. அதுவும் KANNIYAKUMARI கடல், தேசத்தின் தென்கோடி. KANNIYAKUMARIயின் பெயர் காரணம் சிவபெருமானை அடைவதற்காக பார்வதி கன்னியாக நின்ற முனை என்பது பொதுவான ஆன்மீக சிந்தனையாக உள்ளது. விவேகானந்தர் நினைவு மண்டபம், ஐயன் திருவள்ளுவர் சிலை இரண்டையும் இணைக்கும் கண்ணாடி பாலம் KANNIYAKUMARIயின் அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. அதுவும் அங்கு குவியும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் கொள்ளை அழகு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.